பூங்காற்றே கொஞ்சம் உண்மை சொல்ல வருவாயா? போராடும் நியாயம் சாட்சி சொல்லி போவாயா? மேகங்கள் கலையலாம், வானமே கலையுமா? உள்ளங்கள் கலங்கலாம், உண்மையே கலங்குமா? ஆறுதல் கூறாயோ அருகில் வந்து கொஞ்சம். பூங்காற்றே கொஞ்சம் உண்மை சொல்ல வருவாயா? போராடும் நியாயம் சாட்சி சொல்லி போவாயா?
என்னாச்சு, எது கலந்துட்டுருக்க இப்போ? ஒன்றும் இல்லை. என்கிட்ட உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா ஓகே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நான் எதுக்காக அழுவுறேன்னு உனக்கு தெரியாதா என்ன? சிவா அப்பா உயிரோட வந்ததா? ம். அதுக்கு ஏன் இங்கே வந்து நீ நடந்துட்டுருக்க? வீட்டுக்கு போகலாம்ல? ம், போகிறேன் கொஞ்ச நேரம்.
எதுக்கு தனியாக வந்து அழுந்துட்டு இருக்கீங்க?
ம், ஒன்றும் இல்லை சக்தி, சும்மா தான். ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் தான் அணுவை பீச் கூட்டிகிட்டு வந்தேன். அப்புறம் உங்களை பார்த்தா நீங்கள் அழுந்துட்டு இருந்தீங்க. அதான் சிவாக்கு கால் பண்ணி வர சொல்லியிருக்கேன்.
ஐயோ, சொல்லிட்டீங்களா?
ஆமாம். ஏன் பாரதி?
ஒன்றும் இல்லை, நான் இப்போ கிளம்பிடலான்னு நினச்சேன், அதான் கேட்டேன்.
மதியத்துலேருந்து நீங்களும் மாறணும் ஆஃபீஸ்லேயே இல்லை, எங்கே போயிட்டீங்க?
அது ஒரு சின்ன வேலையாக வெளியே போயிருந்தோம், அதை முடிச்சிட்டோம். அப்புறம் மாறன் அவனுடைய வேலையை பார்க்க போயிட்டான், நான் அப்படியே பீச் வந்துட்டேன்.
சரி அதெல்லாம் விடுங்க, ஃபஸ்ட்டு சாப்பிட்டீங்களா இல்லையா? டைம் வேற பத்தாகுது, இன்னும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். வாங்க சாப்பிட போகலாம்.
ம், இல்லை அதெல்லாம் எதுவும் வேண்டாம். சரி, உங்களுக்கும் டைம் இருக்குல்ல, வீட்டுக்கு கிளம்புங்க.
இல்லை பாரதி, சிவா வரட்டும், அதுக்கப்புறமே நாங்கள் போகிறோம்.
ம் சரி.
ம் வாடா, வரத்துக்கு இவ்வளோ நேரமா? நீ கால் பண்ணனால தான் வந்தேன், இல்லைனாலாம் வந்திருக்க மாட்டேன். மேடமே வந்துருவாங்க.
சிவா.
என்னண்ணோ? ஏய் அனு வா போகலாம். ஏய் மச்சான் பார்த்துக்கோ, நாங்கள் கிளம்புறோம். ம் சரிடா, பார்த்து போங்க.
பாய் பாரதி. ம்.
கால் பண்ணா கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறேன், உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
மொபைல் மாறன் கார்லேயே விட்டுட்டேன்.
அவன் எங்கே போய் தொலைஞ்சான்? உன்னை மட்டும் தனியாக விட்டுட்டு?
அவன் எப்போவே போயிட்டான்.
ஏன் அவனுக்கு கால் பண்ணா கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறான்?
தெரியாது.
ம் ஆமாம் தெரியாது.
நீ இப்போ எதுக்கு வந்ததுலேருந்து நாய் மாதிரி குறைச்சிக்கிட்டே இருக்க?
என்னடி சொன்னப்ப?
நானும் எதுவும் சொல்லலை.
ஆமா ஆமா, நான்லாம் உனக்கு இனிமேல் நாயா தானே தெரியுமே.
சிவா,
ஆமா சிவா, ஆளை பேரு.
எதுக்கு இப்போ திட்டிகிட்டே இருக்க? நானும் எவ்வளோ மன கஷ்டத்தில் இருக்கேன், வந்தாலும் திட்டிகிட்டே இருக்கேன். என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லை?
உன்னை பார்த்து நான் எதுக்கு நீ பாவம் பண்ணும்? நான் தாண்டி பாவம். எனக்கு வர கோவத்துல உன்னை இந்த பீச்சில் தள்ளி விட்டு போயிடலான்ற அளவுக்கு கோவம் வருது.
அப்புறம் நீ என்ன பண்ணுவ?
ரொம்ப சந்தோஷமா இருப்ப நீ இல்லாம.
நான் இருக்கனால தான் உனக்கும் கஷ்டம்.
ஆமா, ரொம்ப கஷ்டம் எனக்கு. நீ எப்போ எது பண்றன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அது எனக்கு லாஸ்டா தெரிய வரும்போது ஒரு கோவம் வருது பாரு, அது சத்தியமா என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலடி.
பாத்தியா, இப்போவே நீ இப்படி சொல்கிற. நான் அப்புறம் லண்டன் போகிறது தப்பே இல்லை தானே?
தப்பே இல்லை, போயிடு. திரும்பி மட்டும் வந்துடாத.
திரும்பி நான் எதுக்கு வரப்போகிறேன்? நீயே கூப்பிட்டா கூட நான் வரமாட்டேன்.
நான் எதுக்கு என்ன கூப்பிட போறேன்? சனியை தொலைஞ்சதுன்னு விட்டுருவேன்.
ஓ, நான் உனக்கு சனியனா?
ஆமா, என்னை பிடிச்சது விடவே மாட்டேங்குது. எங்க போனாலும் வந்துடுது.
இப்போ இங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தையா, இல்லை என்னை திட்டுறதுக்காக வந்தையா? திட்டுறதுக்காக வந்தேன்னா அங்கேயே இருந்திருக்க வேண்டியதான். நான் எதுக்குடா இங்கே வந்தேன்? ஓவராக பேசிட்டு இல்லை, நான் வரவே மாட்டேன். நான் இந்த கடலில் போய் விழுந்து சாவுவேனே தவிர உன் கூட வரமாட்டேன்.
வராதுடி, போடி.
போக தான் போகிறேன்ப்பா. உன்னை யார் ஃபஸ்ட் இங்கே வர சொன்னா? நான் வர சொன்னானா? வந்து வந்து லெவல் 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 லெவன் கத்திக்கிட்டு அவ அவளுக்கு இருக்கிற டென்ஷன் புரியாமல் வந்து காமெடி பண்ணிக்கிட்டு.
ஏய், நான் காமெடி பண்ணிட்டு இருக்கேனா? பாரு, என் கோவத்தை நீ ரொம்ப தான் தூண்டி விடுற. என்னை கோவப்படுத்தி பார்க்கறதுல மட்டும் உனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் இல்லை.
இங்கே பாரு, நான் உன் கூட வரமாட்டேன், உன்கிட்ட பேச மாட்டேன், நான் எதுவுமே பண்ண மாட்டேன். நீ இங்கேருந்து கிளம்பு போ.
ஒழுங்கா வந்துரு.
வர முடியாது, என்ன பண்ணுவேன்?
ஏன் வர முடியாது?
இப்போ என்னை எப்படி திட்டினேன்? நான் எதுக்கு உன் கூட வரணும்? வரமாட்டேன்.
இங்க பாரு, ஓவரா அனுப்பிச்சுட்டே இருக்காத. ஒழுங்கா வந்துரு. உனக்காக ஒருத்தி சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அவளுக்காகவாவது வந்து தொலை.
அவன் இன்னும் சாப்பிடலையா?
இல்ல, வந்து தொலை.
ஐயையோ, நான் அவன் ஞாபகம் இல்லாமல் நான் போய் கடலில் விழுந்து செத்தாலும் சாவ உன் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டேனே, இப்போ என்ன பண்ணுறது?
என்ன கோவப்படுத்தாம கம்முன்னு வந்துரு. ஏதாவது திட்டிட்டு போறேன்னு.
எனக்கு எப்பவுமே சொன்னது செஞ்சு தானே பழக்கம்.
யாரு உனக்கு மார்னிங் என்கிட்ட ஏதோ பேசுனீங்க, அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? இல்ல அப்படியே மறந்துட்டியா?
என்ன சொன்ன சிவா? நான் மறந்துட்டேனே.
நடிக்காது என்ன?
நீ எப்படி நடிக்கணும்? என்ன பார்த்துட்டே இருக்க, சொல்லு எப்படி நடிக்கணும்னு.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
எப்படி கேட்குற?
உனக்கு எப்படி தோணுது அதை மட்டும் சொல்லு.
எனக்கு எப்படியுமே தோணலையே.
ஒழுங்கா கிளம்பிடு,
கிளம்பலனா?
தூக்கிட்டு போயிடுவேன்.
அப்போ நான் தூக்கு.
என்ன சொன்ன?
கரெக்டாக தான் கேட்டிருக்கு, தூக்கு.
என்னால முடியாது. நடந்து வந்தாவா, இல்லைன்னா இங்கே இரு.
ம், போ, எனக்கு என்ன.
நான் கொண்ட நேசமும் உன்னோடு இருக்கிறதா?
கிளம்பலாம்.
ஏனோ வலிகளும் மறையலேனோ, அழுதிட தோணல நானோ, சிதறிய கண்ணாடி போ போ தனி மரம் நானடி போ போ எனக்கினி யாரடி போ போ எவளும் வேணாண்டி உசிரே விட்டு போயிட்ட.
கிளம்பலாம்.
ம் சரி பா, தூக்குறேன்.
கை மேலே பட்டுச்சி உடச்சிடுவேன். நட நட நட. எதுக்கு இப்போ கால் பண்ணி வர சொன்னீங்க? நீங்கள் அதுக்கு வீட்டுக்கே வந்திருக்கலாம்ல.
இல்லைம்மா, மைண்ட் அப்செட்டாக இருந்தது. உன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு போனால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் கூப்பிட்டேன்.
என்னாச்சு?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சாப்பிட்டியா?
இல்லைம்மா, நீ சாப்பிட்டியா?
ம் அதெல்லாம் சாப்பிட்டேன். டைம் ஆகுது, ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? அப்படி என்னாச்சு எம்டி சாருக்கு?
ம் ஒன்றும் ஆகலை. அப்புறம் பாரதி வீட்டுக்கு வந்தாலா என்ன?
இன்னும் வரல.
இன்னும் வரலையா?
ஆமாம், இன்னும் வரல. ஃபோன் பண்ணால் கூட ஃபோன் எடுக்கவே இல்லை.
எடுக்கலையா?
ம் ஆமாம். அப்புறம் அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சக்தி நான் கால் பண்ணாங்க. பாரதி அக்கா பீச்சில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் சிவானா போயிருக்காங்க.
ஓ சரி சரி.
ரெண்டு பேரும் ஒன்றா தானே போனீங்க? என்னாச்சு, ரெண்டு பேத்துக்கு சண்டையா?
நாங்கள் என்ன சின்ன குழந்தைய சண்டை போட்டுக்கிறதுக்கு?
சின்ன குழந்தைங்க தான் சண்டை போட்டுக்கணும்னு இருக்கா என்ன?
சரி சரி, நீ என்ன சொல்லிட்டு வந்த?
கீர்த்தி மட்டும் ஹாலில் இருந்தா எங்கே போகிறேன்னு கேட்டா. இப்படி மாறன் வர சொன்னாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்டா. என்னமோ முக்கியமான விஷயமா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அடி பாவி, கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானடி உன்னை வர சொன்னேன்.
ஐயையோ மறந்துட்டேன்.
ஜோலி முடிஞ்சுது.
இப்போ எதுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் என்ன என் லவரா?
ம்
ஹலோ, உன்னதான்.
இல்லைம்மா, இப்படி சொல்லிட்டு வந்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா என்ன?
அதெல்லாம் நினைக்க மாட்டான். ஏன் எப்பவுமே பல்ல ஈன்னு காமிச்சிட்டே இருப்பீங்க? எனக்கு என்ன உம்முனே இருக்கீங்க.
நான் தான் வந்தது சொல்லிட்டேன் மைண்ட் அப்செட்டுன்னு. அப்புறம் அதையே கேட்டுகிட்டே இருந்தா என்ன சொல்ல?
ம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். வாங்களே அப்படியே பேக்கரிக்கு போயிட்டு சூடா ஏதாவது சாப்பிட்டு வரலாம்.
ஏய், தின்னது போதாதான் உனக்கு, இன்னும் வேணுமா என்ன?
பசிக்குதுல்ல, வாங்கி தர மாட்டீங்களா என்ன?
இப்போல்லாம் உனக்கு எதுவும் வாங்கி தர முடியாது.
நான் வாங்கி தரேன் வாங்க.
வேண்டாம் வேண்டாம். ஏன் குஞ்சிக்கிட்டே பேசிட்டே இருக்க?
கண்ண பாரு உள்மூச்ச வாங்கு
ஐயா சிரிச்சிட்டீங்க, இப்போதான் அழகா இருக்கீங்க.
இதுக்கு முன்னாடி?
எனக்கு பிடிக்கல. எப்பயும் இப்படியே இருங்க.
சரிங்க. ஆமாம், முன்னெல்லாம் பேர் சொல்லி தானே கூப்பிடுவேன், இப்போ என்ன வாங்க போங்க?
தெரியல, அப்படி கூப்பிடணும்னு தோணுது கூப்பிடுறேன். பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு.
என்னது?
வாங்க போங்கன்னு சொல்றது பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். உனக்கு என்னன்னு கேட்டது?
வாங்கு நெஞ்சோடு நீ கொஞ்சம்
என்னம்மா?
ஒன்றும் இல்லை.
ம் சரி.
வீட்டுக்கு வாங்க போகலாம்.
இல்லை இல்லை, நான் வரல.
நான் அஞ்சு நிமிஷம் தான் சொன்னேன், இப்போது அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. நான் கிளம்பவா?
கண்டிப்பாக போகணுமா?
எனக்கும் விருப்பம் இல்லை தான், ஆனால் போய் தானே ஆகணும்.
என்ன புரியல.
சரி நான் கிளம்புறேன், பாய்.
ம் பாய்.
கொஞ்சம் சிரி எட்டு வை தோள் சாய்ந்து தூங்கு இப்போது நீ மெதுவா பாடு இதையாவது பனி நீங்கும் சுமையானது இனிமேல.
ம் பாய். ம் பாய். ம் பாய்.
உன்னையன்றி வேறு சுகம் எனக்கில்லை, உள்ளமெங்கும் நீ வழி துணை நன்மை.
ம்
உன்னை நினைக்கையில் பசி எடுக்கல, நடுலே சேனு விழி உறங்கல, விடியற வரை ஏதும் பிடிக்கல, விட கதை இதை விட கிடைக்கல ஏனோ.
ம்
சூர்யா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், நீ என் பொண்டாட்டிடி, உன்னை கூட நான் கண்டுபிடிக்க கூடாதா என்ன?
பாப்பா தூங்கிட்டு இருக்கா.
அதை பார்த்துட்டு தான் வந்தேன்.
சார் இன்னைக்கும் ஆஃபீஸ் போல, நாளைக்காவது போகலான்னு ஐடியா இருக்கா என்ன?
எனக்கு இப்போ ஆஃபீஸ் போகவே பிடிக்கலடி. இப்படியே உன் கூட இருக்கதான் பிடிச்சிருக்கு.
ஆ எங்க பாருங்க, நம்ம ஃபேமிலியில இப்போ ஒருத்தங்க ஆட் ஆயிருக்காங்க, அவங்க நல்லா பார்த்துக்கணும்.
ஏய், அதெல்லாம் பார்த்துக்காம விடுவேனாடி? அதெல்லாம் நான் நல்லா பார்த்துப்பேன். இப்போ
ஆ என்ன இப்போ? தள்ளிப்போ தள்ளிப்போ.
என்னடி ஆசையா வந்தா தள்ளி போன்னு சொல்றேன்.
ஆ சொல்லுவப்பா சொல்லுவ, நீ ஏன் சொல்ல மாட்டேன்?
நான் பாப்பாவுக்காக ஒரு நேம் யோசிச்சிருக்கேன்.
அப்படியா? என்ன நீ?
சூர்யாவில் யா,
ஆ அப்புறம்
பிரீத்தில ரீ.
ரியாவா?
ம் ஆமா. எப்படி இருக்கு?
ம் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ம்
நம்ம பாப்பாவுக்கு இந்த நேமே வச்சிடலாமா?
வச்சிடலாமே.
நமக்கு ரெண்டாவது ஒரு குழந்தை பிறக்கும்ல.
என்னது சரியா கேட்கல?
ஏய்
ஆடு சரியில்லை, ஃபர்ஸ்ட் கையிடுங்க.
ஏய் என்னடி?
என்ன என்னடி? ஐயோ விடு, பாப்பா அழுகிறா.
ஏய் நானே இப்போ தாண்டி வந்தேன்.
ஃபர்ஸ்ட் விடு.
ஏய் அவ சிரிக்கிறாளா அழுகிறாளாடி?
உங்க பொண்ணுல உங்களை மாதிரி தான் இருப்பா.
கண்கள் என்னை பார்த்திருக்க, காதல் கொண்டு நீ அணைக்க, அச்சம் வெக்கம் இனி இங்கு எனக்கில்லையே.
போதும் போதுமே, இது போதும் போதுமே.
வேண்டும் வேண்டுமே நீ என்றும் வேண்டுமே.
உன்னருகில் நான் இருக்க, என் அருகில் நீ இருக்க, அக்கம் பக்கம் வேற எதுவும் தேவையில்லையே.
உன் கண்கள் என்னை பார்த்திருக்க, காதல் கொண்டு நீ அணைக்க, அச்சம் வெக்கம் இனி இங்கு எனக்கில்லையே.
டேய் சக்தி, வீட்டுக்கு போகவே பிடிக்கலடா. உன் கூடயே கூட்டிட்டு போயிருந்தா.
இன்னும் கொஞ்ச நாள் தானடி, அப்புறம் எப்பயும் என் கூட தானே இருக்க போற.
இருந்தாலும் இப்பவே கூட்டிட்டு போ, எவ்வளோ ஜாலியாக இருந்தது தெரியுமா?
ஜாலியா?
ஆமா. டேய் சக்தி.
ம் சொல்லுமா என்ன?
ஒன்றும் இல்லை.
கண்ணோடும் நெஞ்சோடும் உயிரால் உன்னை
சரி போ.
ம் பார்த்து போ, பாய்.
மூடிக்கொண்டேனே,
ம் சரி பாய், போ போ.
கனவோடும் நினைவோடும்
ஏய்
Love you.
நீங்காமல் உன் அருகில் வாழ்ந்தேனே.
லவ் you two. என்ன புதுசா இருக்கு?
காதல் போதை.
ஆ நல்லா தான் இருக்கு. First time.
ம் சரி சரி சரி, ஃபஸ்ட்டு நீ கிளம்பு, அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன்.
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் நீ. சரி வாடி, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
இதானே நானும் சொன்னேன். வா போகலாம், வா வா.
சரி உள்ள போயிட்டு மாமா அத்தை கிட்ட சொல்லிட்டு போகலாம்.
ம் படா. சரி கிளம்பு, இப்போவே லேட் ஆயிடுச்சு.
ம் ம்.
இங்கே பாரு அஸ்வின், யாராவது வந்துட போகிறாங்க வீடு ஃபஸ்ட்டு.
உங்க சித்தி கூட தான் இருக்கணுமா? என் கூட இருக்க மாட்டீங்களா? உங்க சித்தி கிட்ட தரமாட்டேன்.
ஏய் கூட அவன் அழுக போகிறான்.
தரமாட்டேன் தரமாட்டேன்.
விளையாடாத, அவன் எப்பயுமே தூங்கி எந்திரிச்சா என்கிட்ட தான் இருப்பான். நீ அவனை தூக்கி வச்சுட்டு அழ வைக்க போற பாரு. அழுந்ததுக்கப்புறம் நீ தான் சமாதானப்படுத்தணும், இப்பவே சொல்லிட்டேன்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம்டி.
பார்த்துப்ப பார்த்துப்ப கூட அஸ்வின். இப்போ எதுக்கு என் கையை சேர்த்தி பிடிச்சி வச்சிருக்க?
அதெல்லாம் அப்படிதான்.
வீட்டில் யாரும் இல்லைனாலும் உனக்கு சேட்டை அதிகமாயிடுது இப்பெல்லாம்.
ஆமா, யாராவது டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்களே.
கண்ணா சாப்பிடலாமா? வேணாம். நீங்க பசிக்கும்ல, வாங்க போய் சாப்பிடலாம். வேணாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடலாம் வாங்க. வா தங்கம் போலாம், சித்தியும் சாப்பிடலாம். பசிக்குதுடா வாடா. நீ போய் சாப்பிடு, என்னையா கூப்பிடுற? எனக்கு வேணாம்.
கீர்த்தி, நானும் தாமா சாப்பிடல, என்னையும் ஏதாவது கேட்கறியா பாரு.
அவன் குழந்தை, அவனை கேட்கலாம். நீ என்ன குழந்தையானே?
நான் சின்ன குழந்தைமா, நீ என்ன கேட்கணும்.
கேட்பாங்க கேட்பாங்க. சரி கால் பண்ண, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேளு. டைம் ஆச்சுல.
ம் வருவாங்க வருவாங்க, வெயிட் பண்ணு.
என்னம்மா உங்க சித்தப்பா தான் கொடுக்கவே மாட்டேங்கிறாரு உன்னை. அங்க யாருடா இருக்கா? ஒரு வழியா வீடு கண்டுபிடிச்சிட்டீங்க போல. ஏய்
என்னம்மா மின்னல் ஆவுனா மறைஞ்சு மறைஞ்சு போயிடுற?
நீயுமாடா? நீ வந்துட்ட, இப்போ என்ன அவர் தொலைஞ்சு போயிட்டாரா என்ன? தெரியாதே, கண்டுபிடிச்சிட்டு வாப்போ. நக்கல் தானே உனக்கு. கையை விடு.
முடியாது.
லூசு கோம்ப.
யாரடி பார்த்து கோமன்ற?
நீ தாண்டா கோம்ப. இதெல்லாம் என்ன பாசடி? ஏதோ ஒரு பாசை. ஆமாண்டா கிரேஸ் உங்க சித்தா தான். என்னண்ணா சீதையை தேடி கண்டுபிடிச்சிட்டீங்க போல.
ஆமா ஆமா, கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி வாங்க சாப்பிடலாம்.
இங்க பாருங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி இப்போ ஒரு டீல் பேசிடுறேன்.
அப்படி என்ன பேச போறேன்?
இன்னைக்கு கிறிஸ் ரொம்ப ஆசைப்படுறான் பாரதி கூடயும் சிவா கூடயும் தூங்குறதுக்கு.
அவன் எப்ப அப்படி சொன்னான்?
அவன் என்கிட்ட மட்டும்தான் சொன்னான், உன்கிட்டலாம் சொல்லல சரியா? அதனால இன்னைக்கு அவங்க கூட போய் தூங்குவான் கிறிஸ். ம் எனக்கு ஓகே தான்.
கிறிஸ் குட்டி எங்க கூட தூங்க வரியா?
டேய், என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா? கிறிஸ்தனா, நான் உனக்கு நிறைய கதையெல்லாம் சொல்லி தூங்க வைக்கிறேன், என் கூட வா.
கிறிஸ் அந்த கதைலாம் நல்லாவே இருக்காது, கேட்கவே முடியாது.
இப்போ உன்கிட்ட யாராவது கேட்டாங்களா?
அனுபவத்துல சொல்றேன்ப்பா.
கிறிஸ், உனக்கு எந்த சித்தி ரொம்ப பிடிக்கும்?
பிடிக்கும். டேய் அப்போ நானு பிடிக்கும்.
எந்த சித்தப்பாவை ரொம்ப பிடிக்கும்?
அச்சி அச்சி அச்சிவின் சித்தப்பாவை பிடிக்கும். என் பையனை ரெண்டு பேரும் சேர்ந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்களே. ஏண்டி நீ கொஞ்சமாச்சும் அவனை கண்டுக்கணும். இப்போ என்கிட்ட விட்டுட்டு போனதுலேருந்து அவன் என்ன பண்ணுறான், சாப்பிட்டானா, தூங்கினானா ஏதாவது கேட்டிருக்க. எப்பயாவது இதை பற்றியாவது திங்க் பண்ண வேண்டியது, இல்லைன்னா அழுக வேண்டியது, இல்லைன்னா புலம்ப வேண்டியது. இதை தவிர ஏதாவது நீ பண்ணிட்டு இருக்க. நீ என்கிட்ட விட்டதுலேருந்து அவன் கூட நீ விளையாண்டு நான் பார்த்ததே இல்லை. கொன்னுடுவேன் உன்னை. ரொம்ப புகழாதம்மா, வெக்கமாக இருக்கு. சிவனா இருக்காங்கன்னு பார்க்குறேன், இல்லைன்னா ஏதாவது ஒன்று சொல்லிடுவேன் பார்த்துக்கோ.
கீர்த்திமா நீ சொல்லிக்கோ, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை.
டே டே அஸ்வின், நீ அவனையே பார்த்தது போதும்டா.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ போய் சிவா சித்தப்பா கூட இருந்துப்பியாமா. நாளைக்கு நீ கீர்த்தி சித்தி கூட வந்துருவ, சரியா? ரிஸ்கர்னா சித்திக்கு தான் உடம்பு சரியில்லை, அதனால தான் சித்தப்பா சொல்றாரு. அப்போ போய் சித்தி கூட தூங்குங்க, சரியா?
எனக்கு கீர்த்தி சித்தி தான் வேணும். நான் உங்க கூட வர மாட்டேன் கீர்த்தி.
ஏய் நீ என்னடி பிளான் போட்டிருக்க?
அஸ்வின் நீ கீழே படுத்துக்கோ,
எனக்கு தூக்கமே வராது.
இல்லைன்னா இன்னொரு பெட்ரூம்ல போய் படுத்துக்கோ.
கீர்த்தி நீ இல்லாம தனியா அங்க போய் எப்படி நான் தூங்க?
எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கு நல்லா ஃப்ரீயா படுக்க இடம் வேணும்.
ஏன் நீ இப்படி பண்ற?
ஏய் வர வர நீ அவன் கூட சேர்ந்து நீ சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருக்க. குழந்தை மாதிரி இடம் பிடிச்சிட்டு இருக்க.
கீர்த்தி நான் போக மாட்டேன். எனக்கும் நீ வேணும். நீ இல்லாம எனக்கும் தூக்கம் வராது. நானும் தூங்க மாட்டேன்.
எனக்கும் கீர்த்தி சித்தி வேணும். கீர்த்தி சித்தி இல்லாம நானும் தூங்க மாட்டேன்.
நீ என் கூட தான் தூங்கணும் கீர்த்தி.
என் கூட தான் தூங்கணும். ரெண்டு பேரும் அப்படியே ஓடிடுங்க, எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் என் கையை விடு.
என் கூட தூங்குவேன்னு சொல்ல, அப்படின்னா தான் நான் விடுவேன். டேய் என்னடா இது?
ஏய் அஸ்வின், அவன் தான் குழந்தை அடம் பிடிக்கிறானா, நீ ஏன்டா இப்படி அடம் பிடிச்சிட்டு இருக்க?
ஏய் இதுல வீடியோ எடுத்து சக்திக்கும் சூர்யாவுக்கும் அனுப்புனா செம்ம ஃபன்னா இருக்கும்டா. ஏய் அப்படி ஏதாவது பண்ணினா வச்சுக்கோயே, இங்கேயே கார்டன்லயே ஒரு குழி தோண்டி புதைச்சிடுவேன் பாத்துக்கோ. பாரதி உன் புருஷன் வேணும்னா பத்திரமா பாத்துக்கோ, சரியா?
நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அஸ்வின், நான் கேட்கவே மாட்டேன்.
கேட்க மாட்டேன், பாத்துக்கிறேன்.
டேய் ரெண்டு பேரும் போட்டு என்ன படுத்தாதீங்கடா, எனக்கு பசிக்குதுடா, என்ன விடுங்கடா ஃபர்ஸ்ட். சித்தி நான் உன் கூட தூங்க தூங்குனா தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா எனக்கு சோச்சி வேணாம். அவ்வளவுதானே தங்கம், நாம சாப்பிட்டுட்டு படுத்துக்கலாம் சரியா?
அப்புறம் நானு அப்படின்னா என் கூட நீ தூங்க மாட்டியா?
ம் தூங்க மாட்டேன்.
கை விட மாட்டேன்.
ஏண்டா?
ஏய் சுவாதி வந்துட்டாளா?
அவ அப்பவே வந்துட்டாளே, ரூமுக்கு போயிட்டான்.
டேய் கிறிஸ் நீ போய் சுவாதி சித்தி கூட தூங்கு.
நீ போய் தூங்கு சித்தா.
டேய் நானும் தூங்கக்கூடாது, நீ தான் போய் தூங்கணும்.
சுவாதி சித்தி ரொம்ப மோசம். ஏம்மா ரெண்டு பேரும் சண்டை போடுறத ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. என்ன உங்க ரெண்டு பேத்துக்கு கூட நான் தூங்கணும் அவ்வளோதானே? பெட்ஷீட்டை கீழே போட்டு உங்க ரெண்டு பேத்துக்கு கூட நான் தூங்கிடுறேன் போதுமா? எனக்கு தூக்கம் வரலைனாலும் சரி, வந்து தொலைங்க ரெண்டு பேரும். உங்க ரெண்டு பேத்துக்கு கூட என்னால் முடியல.
அப்ப வா போய் சாப்பிட்டு போய் தூங்கலாம், வா வா வா.
டேய் உன்னை பாத்துக்கிறேன் இரு. சரி நீங்க ரெண்டு பேருமே வாங்க போய் சாப்பிடலாம்.
நீங்காமல் உன் அருகில் வாழ்ந்தேனே.
ம் எனக்கும் தான் இருக்கானே, இன்னும் எனக்கு அவன் கால் பண்ணவே இல்லை. இங்கே வருவான்ல, அப்போ இருக்கு அவனுக்கு.
பாதையும் தூரம், நான் ஒரு பாரம், என்னை உன் எல்லை வரை,
மாமா.
என்னடி சொல்லு கத்துற, அவளே தூங்கிட்டு இருக்காள். ஃபர்ஸ்ட் ஒன் நீங்க யார் வர சொன்னா? கிளம்பு.
ஏன் மாமாக்கு துணைக்கு வந்தேன், நீ என்ன இப்படிலாம் சொல்கிறேன்னு?
நீ போய் தூங்கு, நான் பாத்துக்கிறேன் போ.
என்னதான் இருக்க சொன்னாங்க, நீ போய் தூங்கு போ.
என் கிட்ட அடி வாங்கிட்டு ஓடிடாத சரியா? கிளம்புங்க இருந்து ஃபர்ஸ்ட்.
என்ன மாமா துரத்துற? இந்த மாமனுக்கு என் மேலே பாசமே இல்லை.
அதான் தெரியுதுல, கிளம்பு.
மாமா
கிளம்புடி.
போயா, நான் போகிறேன் போ. உனக்காக தானே வந்தேன், என்னை இப்படியும் சொல்லுவேன் இன்னும் சொல்லுவ போ.
ஜானு, நானே டென்ஷன்ல இருக்கல, நீ சும்மா சும்மா எனக்கு கோவப்படுத்துற மாதிரியே பேசினா நான் எப்படி பேசணும் சொல்லு? நான் அம்மாவை பாத்துக்கிறேன், நீ இங்கிருந்து கிளம்பு ஃபர்ஸ்ட்.
ம் சரி.
உன் எல்லை வரை கொண்டு செல்வாயா? உடலுக்குள் இருக்கும் உயிர் ஒரு சுமையா? பெண்ணே உன்னை நானும் விட்டு செல்வேனா? தந்தை தந்த உயிர் தந்தே, தாய் தந்த உடல் தந்தே, உறவுகள் எல்லாம் சேர்த்து உன்னிடம் தந்தே. மொத்தத்தையும் நீ கொடுத்தாயானால் முத்தத்துக்கோர் நாள் குறித்தாய். சலங்கையே கொஞ்சம் பேசு. அழகிய உனை போலவே அதிசயமில்லையே, அஞ்சலி பேரை சொன்னேன் அவிழ்ந்தது முல்லையே. கார்த்திகை மாதம் போனால் கடுமழை இல்லையே. கண்.